இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஆனந்தமான தருணத்தில் பொன்னவன் மன்னவன் ராஜகுரு பெயர்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான வகையில் இந்த சிம்ம ராசி, சிம்மம் என்றாலே கடுமையான உழைப்பு, கடுமையான முயற்சி, எடுத்ததை முடி முடிப்போம் அப்படிங்கிறது, இரும்பை கொடுத்தாலும் கடப்பாறை கொண்டு கல் மாதிரி நிற்போங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி சிம்மம் ஆட்சி ஜெயலலிதா, ஸ்டாலின் போன்ற பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள் அவதரித்து ஆட்சியாளர்களை கொடுத்த சிம்மராசி. சூரியன் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய அற்புதமான சிம்மராசி நண்பர்களே, சிம்மம் சரியாக இருந்தால் தான் உங்கள் ராஜம் சிங்கம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படியாப்பட்ட சிம்மராசி நண்பர்கள் கடந்த ஒரு ஆண்டு காலம் எல்லாம் இருந்து எதுவும் இல்லாத மாதிரியே ஒரு சூழ்நிலைகள் இருந்து கொண்டு இருக்கும். வந்ததெல்லாம் போய்கிட்டே இருக்கும், வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் திடீர்னு காணாம போயிடும். வரவுக்கு மீதிய செலவு, வரவு எட்டுனா செலவு பத்தனாங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருந்தது. அப்படியாப்பட்ட சிம்மராசி நண்பர்களுக்கு பதினொன்றாம் இடப்படும் லாபஸ்தானத்தில் வந்து குரு அமைகின்றது. லாபஸ்தானத்தில் குரு இருந்தால் அப்புறம் என்ன நண்பர்களே, வீடு மேல் வீடு, மாடி மேல் மாடி, எல்லோரும் எட்டுத்துக்கும் திஷ்டி அதிர்ஷ்டம் கண் திருஷ்டி படும் அளவிற்கு வளர்ச்சி இருக்கும். அரசியலில் மிகப்பெரிய உயர்வு இருக்கும், அரசியலில் நல்ல பேர் வரும், பதவி உயர்வு வரும், நல்ல நல்ல சூழ்நிலைகள் வரும், நல்ல நல்ல அமைப்புகள் வரும், நல்ல நல்ல தொடர்புகள் வரும். நண்பர்களை, வெளிநாட்டு யோகங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர், அந்நிய தேச தொடர்புகளை வரும்னு எதிர்பார்த்து, திருமணத்துக்காக வைபவத்துக்காக எதிர்பார்த்திருந்தவர்கள். முக்கியமான விஷயம் நண்பர்களே, மூன்றாம் எனப்படும் முயற்சி ஸ்தானம். இதுவரையிலும் படுத்து கிடந்தவங்கெல்லாம் பாயில படுத்து எந்திரிச்சு ஓடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். என்னடா நேற்று இப்படி பார்த்துருந்தேன், இன்னைக்கு இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கு அப்படின்னு சிம்மராசி நண்பர்களை பார்த்து கேட்பார்கள். எல்லாருக்கும் நல்ல காலேஜஸ் ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு, அருமையான காலேஜஸ் கிடைக்கும். நீ எதிர்பார்த்ததோட கட் ஆஃப் மார்க்கோட மிக உயர்ந்த, மிக அற்புதமான, மிக உயரிய ஸ்தானத்தில் காலேஜஸ் கிடைக்கும் நண்பர்களே. முக்கியமாக சிம்மராசிக்கு பார்க்க வேண்டியதுன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நீண்ட நாட்களாக ஐவிஎஃப் ட்ரை பண்ணோம், ஐவிஐ ட்ரை பண்ணோம், சித்த மருத்துவம் ட்ரை பண்ணோம், செட்டுக்குருவியில் ட்ரை பண்ணோம், என்னென்னமோ ட்ரை பண்ணோம், குழந்தை இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாம தூக்கி போட்டு ஜாலியாக சந்தோஷமா இருங்க. குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குது. உங்கள் வீட்டில் தொட்டில் சத்தம் சிம்மராசி நண்பர்கள் எல்லோருக்கும் குழந்தைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சிம்மராசி நண்பர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டு கண்டிப்பாக குழந்தை பேறு உங்கள் இல்லத்தில் நடக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போன்று ஏழாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கின்றான். கணவன் மனைவிக்குள்ள அந்நியம் வந்துட்டாலே குழந்தை பேறு தானே, அதனால் அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். இதுவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒத்துமையாக இருக்கும். ஆனால் ஒரு சலிப்பு, சங்கடங்கள், ஒரு மன வருத்தங்கள், காதல் கைகூடவில்லை, காதல் ஃபெயிலியர், லவ் ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருந்த எல்லா சிம்மராசி நண்பர்களுக்கும் அடியில் தூள் கலப்பு அடிச்சு பரட்ட அடிமை அடி அடிமை அடிமேல் அடி வச்சாலும் அம்மியை நகருங்கிற மாதிரி, இடிமேல் இடி அடித்தாலும் இமயமே திறக்குங்கிற மாதிரி என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தால் எதுவுமே நடக்காதவங்களுக்கு லைட்டாக இனிமேல் முயற்சி செஞ்சாலே தட்டினாலே கதவு திறந்துங்கிற மாதிரி அற்புதமான வாய்ப்புகள்லாம் கொட்டி கிடக்கின்றது நண்பர்களே. ஷேர் மார்க்கெட் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா பங்கு சந்தைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வெற்றிகள் இருக்கு. முக்கியமான அதிகார பதவிகள், முக்கியமான இடத்துல சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர், மனைவி ஒரு இடத்துல கணவன் ஒரு இடத்துல இருந்துட்டு பிரிஞ்சு கிடந்தவங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரே இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. மற்றபடி இது வந்து நல்ல தருணம். ஒரு கம்பெனி மாறுறதுக்கு, அந்நிய தேசத்துக்கு போகிறதற்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தை பேருக்கும் நல்ல நல்ல சூழ்நிலைகள் எல்லாமே இருக்கு நண்பர்களே. இந்த இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தக்க வைத்துக்கொள்ள உங்களுடைய ஜோதிலிங்கம் என்று சொல்லக்கூடிய அவுண்டா நாகநாத் பக்கத்தில் இருக்க பாலி வைத்தியநாத் என்று சொல்லக்கூடிய வைத்தியநாத பெருமானை நீங்கள் ஒரு ஒரு தடவையேனும் வைத்தியநாதரை தரிசனம் செய்ய வேண்டும். மகாராஷ்டிராவுக்கு பக்கத்தில் இருக்கிறது பாலி வைத்தியநாத் என்று சொல்லக்கூடிய ஜோதிலிங்கம். அந்த ஜோதிலிங்கத்தை சிம்மராசி நண்பர்கள் தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவித்து அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் பரிபூர்ணமும் பேரின்பமும் கிடைக்கும் நண்பர்களே. இந்த வகையில் நீங்கள் செல்ல வேண்டிய குரு பகவானுக்கு குரு பயிற்சியானவனே சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டமங்கலம் குரு பகவான் நண்பர்களே. என்னோட வாழ்க்கையில் என்னோட நண்பர்களுக்கும் மிகப்பெரிய சிக்கல்கள்லாம் இருந்த சமயத்தில், அதாவது குரு வரையில குரு நேரத்தில் போய் அங்கே விளக்கேற்றிட்டு வந்தார். வாழ்க்கை வசந்தமாகும், அற்புதமாக நடக்கும். பட்டமங்கலத்திற்கு குருவை நம்பி செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், ஆனந்தம், பரிபூர்ணம் கிடைக்கும் நண்பர்களே. ஆகவே வியாழக்கிழமை தோறும் விரதம் இருங்கள். நான் சொன்ன அற்புதமான பரிகாரங்களை செய்யுங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை லாபஸ்தானத்தில் வர குரு முழு அறுவடை செய்து முழு வெற்றி மேல் வெற்றி குவித்து பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழக்கூடிய அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் உங்கள் வாழ்க்கையில் கூடி வரும் நண்பர்களே. எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். பாலி வைத்தியநாத் என்ற ஜோதிலிங்கத்தை தெளிவாக பிடித்துக் கொள்ளுங்கள். அமிர்தம் கடையும் போது அதாவது வந்து இதுவரையிலும் வியாதியினால் அவஸ்தையினால் நோய் நொடியினால் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த எல்லா சிம்மராசினும் அதிலிருந்து விடுபட்டு புது ரத்தம், புது வைப்ரேஷன், புது ஆற்றல் பாய்ந்த மாதிரி ஒரு புது ஒரு சக்தியோட உந்து சக்தியோட ஒரு அதிர்ஷ்ட மலையில் ஆனந்த மலையில் இணையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு குரு பயிற்சி இருக்கின்றது நண்பர்களே. எதை பற்றியும் கவலைப்படாமல் உச்சத்தில் சுக்கிரன், உச்சத்தில் குரு, உச்சத்தில் சூரியன்கிற மாதிரி ஒன்பது கிரகங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கணும், யாரும் எது பண்ண முடியாதுங்கிற மாதிரி சிம்மராசி நண்பர்கள் எதுவும் யாரும் அசைக்க முடியாது. என்ன சார் அஷ்டம சனி நடக்குது, இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்படி சொல்றீங்களே அப்படின்னு நினைக்கலாம் நண்பர்களே. இருந்தாலும் லாபத்தில் இருக்கிற குரு உங்களை காப்பாற்று. உங்களுடைய ராசியாதிபதி சூரிய பகவான் உங்களை என்றைக்குமே வீழ விட மாட்டால் உங்களுக்கு ஒரு தங்க கவசம் மாதிரி இருப்பார். அதை விட தேண்டு பொற்கவசமாக, தங்க கவசமாக, வஜ்ர தேகமாக, வஜ்ர கவசமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு பாலி வைத்தியநாத் ஜோதிலிங்கத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்வளமுடன். பாலி வைத்தியநாத் ஜோதிலிங்கத்தை வழிபட்டு வர உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.